திருக்குறள் ஒரு மந்திரம். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. இந்த குறள் அப்படியே படிச்சா நம்ம கொண்டு சரி சரி அப்புறம். ஆனா டாக்டர் ஒரு கட்டத்துல சொல்லுவார், கொஞ்சம் சுகரை குறைச்சிக்குங்க. சுகரை குறைக்கணுமாமா? அப்பவே அவனுக்கு வேற வியாதி வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி. ஏன்னா அவன் இனிப்பிலேயே இது மட்டும் உயிர் வாழ்ந்துருக்கான். சுகரை குறைக்கணுமா? உடனே டாக்டர் நாளையில இருந்து கட்டாயமா சுகரை கம்ப்ளீட்டா கட் பண்ணுங்கன்னா அவனால முடியாது. இப்ப எவ்வளவு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறீங்க? அது நான் ஒரு ஸ்பூன், என் ஒய்ஃப் ஒரு ஸ்பூனு, ரெண்டு முதல்ல ஒன்னா குறைங்க, ஒன்னா பாதியா குறைங்க, பாதிய காலா குறைங்க. அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு சர்க்கரை போட்டு என்னதான் ஆக போகுதுன்னு அதையும் விட்டுருவீங்க நீங்களே. துறவு என்பது சில பேருக்கு இன்ஸ்டன்டா நடக்கும், புத்தனுக்கு நடந்த மாதிரி. அழகே உருவான மனைவி, அப்போதுதான் பிறந்திருக்கிற சின்ன குழந்தை, அரண்மனை வாழ்வு, அரச பதவி அத்தனை விட்டுட்டு ஒரு அடியிலே வெளியே போக புத்தர்களால் முடியும். நாம் புத்தர்கள் அல்ல. அப்ப நான் எப்படி வாழ்க்கையில விட்டு விட்டு போகுது என்றால் வள்ளுவர் சொல்ல ஒரேடியா விடாத முடியாது, ஒண்ணும் இல்ல பாவி பயில அதுக்கு சில பேர் இருக்கான், நீ அதுக்கு பிறக்கல. அப்ப நான் எப்படி விடுறது? உப்பை எப்படி குறைக்கிறது? சர்க்கரை எப்படி விடுறது? பிள்ளைகள் மேல ரொம்ப பாசத்தை வச்சுட்டேன். ஒரு சில அம்மாக்கள் பின்னாடியே போய் நிக்குது, அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா தள்ளி நில்லுன்னு கேட்க மாட்டேங்குது, பின்னாடியே போய் நிக்குது. அந்த மருமகள் சொல்றா, உங்க மம்மி எப்பவுமே இப்படித்தானே, என்ன பின்னாடியே வந்து நிக்கிறாங்க, நீங்க என்ன செய்யணும்? பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இது மட்டும் அவன் கையில பொத்தி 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 வச்சேன், ஆனா இப்ப 2 அடி பின்னாடி வரணும். நான் 2 அடி பின்னாடி வரணும். சினிமாவுக்கு போறீங்களா? சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு மூஞ்சியை தூக்காதீங்க. அவன் சினிமா நீ போகாதனால அவன் போகத்தான் போறான். நீயே கௌரவமா போன்னு சொல்லிட்டேன்னு உனக்கு மரியாதை தானே. அப்ப விலகுதல் அது எளிதல்ல, அம்மாக்களுக்கு எளிதே அல்ல. நேர்த்தி மட்டும் நான் தான் உனக்கு தோசையை சுட்டு சுட்டு சமையறையில இருந்து கொண்டு கொண்டு போடுவேன், இந்த நாய் எந்திரிக்கவே எந்திரிக்காது. டிவி முன்னாடியே உட்காந்து 30 தோசை தின்ன நாய் இன்னைக்கு அவ இப்பதான் அடுக்கலைக்கு வந்து மாவை ஊத்தி இருக்கா கல்லுல, பின்னாடியே வந்து darling you need any help. சரி, நான் 30 வருஷமா ஒவ்வொரு நாள் 30 தோசை சுட்டேன், ஒரு நாள் நீ கேட்டியாடா என்று சொல்லாமல் நீங்க 2 பேரும் பாத்துட்டுங்கப்பா, நாங்க ஹால்ல உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா புள்ள வந்து தோசை சுட்டு சுட்டு போடும்போது வீட்டுக்காரர் பக்கத்துல தட்டோடு நின்னார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, வளர்ற பிள்ளைக்கு போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறேன், முதல்ல அவன் சாப்பிட்டுன்னு அவரை தட்டோடு நிக்க வச்சது இந்த அம்மா. இப்போ அவருக்கு ஒரே குஷி தாங்க முடியல.
அப்ப விலக வேண்டும். ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொன்றிலிருந்தும் விலக வேண்டும். ஒரேடியா விலக முடியலையே. பாழா போன மனசு பாசத்தை வச்சு தொலைச்சிருச்சு. அமெரிக்காவுக்கு போறேன்றான். கொரோனா போது கொஞ்சம் அப்பா உடம்பு சரியில்லடா தம்பி வந்துடுறே, இப்ப வர முடியாதுமா, இப்ப வந்து திரும்ப அவன் கேட்க மாட்டான் என்ன, எப்படியா சமாளின்றா. ஏய் உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த மனுஷன் வேலையே விட்டு பின்னாடி வந்தாரேடா, சொல்லக்கூடாது. சரிப்பா நீ நல்லா இருப்பா, நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம், நீ அங்க நல்லா இரு, நாங்க இங்க நல்லா இருக்கோம், நீ சௌக்கியம் நானும் சௌக்கியம். இப்படி சொல்லுவதற்கு ஒரு விலகல் வேண்டும். விலக முடியல என்றால் வள்ளுவன் ஒரு ஆசான் மாதிரி பக்கத்துல வந்து தோள்ல கை போட்டு நம்ம கிட்ட சொல்லித்தரான். என்ன சொல்லித்தரான்? யாதனின் யாதனின் நீங்கள் நோதல் அதனின் அதனின் இல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டா உனக்கு அதனால வர வேதனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று வள்ளுவன் சொல்லி தருகிறான். எல்லாம் சரிங்க, எனக்கு என்ன பயன்றான் நம்ம பையன். எனக்கு என்ன பயன்? நாளைக்கு இன்டர்வியூக்கு போறேன், என்ஜினியரு இன்டர்வியூ எவனும் கூப்பிட மாட்டான். தப்பி தவறி ஒருத்தன் கூப்பிட்டுருக்கான். இந்த புத்தகத்தால என்ன பயன்? இதான் புத்தகம் மனிதனுடைய வாசல்களை திறக்கிறது, நமக்கு ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. எப்பவுமே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, சார் கவிதையை பத்தி சொன்னாரு. கவிதையினுடைய சிறப்பு என்னென்றால் கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க திருக்குறளை ஏன் படிக்க வேண்டும், திருக்குறள் அந்த கால வாழ்க்கையை நமக்கு விளக்கும். விளக்காது, விளக்காது. கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்க்கையை வைத்து தான் கவிதையை புரிந்து கொள்ள முடியும். கவிதையை படிச்சிருவோம், திருக்குறளை படிச்சிருக்கோம். எல்லா திருக்குறளை எப்படி படிச்சிருக்கோம்? 2 மார்க் கேள்வி. மனப்பாட பகுதி. இப்ப மனப்பாட பகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. இருக்கா? இப்ப இருக்கா? சரி, 5 மார்க்கா இருக்கா? பையன் சொல்றான் மனப்பாட பகுதிக்காக திருக்குறள் கற்க கற்பவை கற்ற பெண் இருக்க அதற்கு தக எழுதுறா, டேய் 2 மார்க் போடு. அப்ப தமிழ் டீச்சர் பாவம், அவங்கள ஒண்ணு குறை சொல்ல முடியாது, அவங்க தெரிஞ்சதை விளக்கிட்டாங்க. டேய் படிடா, படிச்சுட்டா அதுபடி நில்லுடா, எப்ப மிஸ் உட்காரலான்றோம்.
அதோட அந்த அனுபவத்தை நம்ம கடந்து போயிடணும். ஆனா வாழ்க்கை ஒரு காலத்தில் இந்த கவிதையினுடைய அழகு என்ன என்பதை நமக்கு தெரியப்படுத்தும். கவிதையை படிக்கிற போது புரியாத வாழ்க்கை, வாழ்க்கையில் ஒரு அனுபவம் வருகிற போது கவிதையை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சிறப்புடைய கவிதை சிறப்பு வள்ளுவத்திலே இருக்கிறது. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். வள்ளுவம் ஒரு நீதி நூல். சென்னாப்போதார் முழங்கியது, அது நமக்கு ஒழுக்கத்தை கற்று தருகிறது, அதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி ஏன் வள்ளுவம் இவ்வளவு காலம் வாழ்கிறது என்றால் அதிலே இருக்கிற கவிதையின் சிறப்பினால்தான். அது ஒரு கவிதையாக பார்ப்பதற்கு நமக்கு கற்றுக் கொடுத்தார்களா என்று எனக்கு தெரியாது. இப்ப அவர் சார் சொல்றதுல இருந்தே வர, ஏன்னா அவர் வேற மணிவண்ணன் வேற சொல்லிட்டாரு, அங்க இருந்துதான் அவங்க எடுப்பாங்க, நான் அதை மீறக்கூடாது இல்லையா? ஒரு குறள் நான் படிச்சிருக்கேன், நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க. உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. சில பேருக்கா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உருவு கண்டு எல்லாமை வேண்டும். ஒரு ஆள் இருக்கான் பாரு, அவனுடைய தோற்றத்தை வச்சு அப்படி சொல்லாதன்ற வள்ளுவர். உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. எவ்வளோ பெரிய தேருடா, இந்த தேர்ல எங்க அந்த இதை வச்சிருக்காங்க? அச்சாணியில வச்சிருக்கான். சிவகங்கை சீமையில இருக்கிற காளையார் கோவிலை பற்றி ஒரு கதை உண்டு. மருது சகோதரர்கள் தான் அந்த கோவிலை கட்டினார்கள். அது இது சொல்லாம இருக்க முடியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மருது சகோதரர்களை வெள்ளைக்காரர்கள் தேடினார்கள். எதுக்குன்னா தூக்குல போடுறதுக்காக. மருது சகோதரர்கள் மறைந்திருந்தார்கள். இப்ப பக்கத்துல இருந்த பங்காளிகள், உறவினர்கள் இவர்களுக்கு மத்தியில மறைந்திருந்தார்கள். வெள்ளைக்காரன் பீரங்கி இருந்தது, நம்ம கிட்ட கிடையாது. வெள்ளைக்காரன் என்ன சொன்னா, நீ வந்து சரண்டர் ஆகலன்னா கோவில் மேல பீரங்கியை இடிப்பேன்னா. மருது சகோதரர்கள் எங்க கோவில் எங்க கண்ணு முன்னாடி அழிவதை விட நாங்கள் தூக்கிலே தொங்குவது பரவாயில்லை என்று வந்து தூக்கிலே தொங்கிய கதைதான் காளையார் கோயிலினுடைய கதை. கோவில் அப்புறம் கட்டிக்கலாம் ஐயா, முதல்ல நான் பொழைக்கிறேன்னு நினைக்கல பாருங்க. இந்த நாட்டு மன்னர்கள் அப்படி இருந்திருக்கிறார். அப்ப அதை பற்றி ஒரு கவிதை, ஒரு கதை உண்டு. அதுல காளையார் கோயில் தேர் வந்து ரொம்ப பெருசு. இங்க யாராவது காளையார் கோயில் ஆட்கள் இருக்கீங்க எனக்கு தெரியல, ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, அவருக்கு தெரியும். தேர் பெரிய தேர். அந்த தேரை வெள்ளோட்டம் விடுவதற்கு மருது சகோதரர்கள் மன்னவர்கள் வந்தார்கள். எவ்வளவு பேரை வச்சு எத்தனை பெரிய கைத்த போட்டு இழுக்கிறாங்க, தேர் நகரவே மாட்டேங்குது. ஒரு அங்குலம் தேர் நகரல.
தேரை செய்த அந்த கலைஞர் இருக்கிறார் அல்லவா, அந்த ஆச்சாரியாரை அழைத்து வர சொன்னார். என்னங்க தேர் நகரவே இல்லை, நான் 1000 ஆளை போட்டேன், 2000 ஆளை போட்டேன், எத்தனை பேர் இழுத்தாலும் வரலன்னு. அந்த சக்கரத்திலே ஒரு சின்ன அச்சாணியிலே ஒரு சின்ன அச்சை அவர் வச்சிருக்காரு. அந்த சின்ன அச்சை எடுத்த உடனே தேர் நகருகிறது. இப்ப டெக்னாலஜின்றது நம்ம ஊர்ல எத்தனை காலமாக இருந்திருக்கிறது என்பதை பாருங்க. ஒரு சின்ன பாஸ்வேர்டை வச்சு நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற பல லட்சம் ரூபாய் ஏதோவனோ அடிச்சுட்டு போறோம். அந்த பாஸ்வேர்டு உனக்கு எப்படியா தெரியும்? அந்த அம்மா தான் சொல்லிச்சுங்க. அவன் போன் பண்ணி கேட்கறான், இப்ப உங்க போனுக்கு ஒரு பாஸ்வேர்டு வரும், அதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். 1000 ரூபாய் காசுப்பட்டு பாஸ்வேர்டு சொல்லு, அக்கௌண்ட்ல இருந்த அத்தனையும் அடிச்சுட்டு போறோம். இவ்வளவு பெரிய தேருக்கு ஒரு சின்ன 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 அச்சாணியை கொடுத்ததை இந்த குறள் நினைவுபடுத்துகிறது. இப்ப நாம படிச்சப்ப நமக்கு இவ்வளவுதான் தெரியும். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. ஆனா அவர் ஒரு சம்பவம் சொன்னார் பாருங்க, சென்னையில அந்த செஸ் டோர்னமெண்ட், இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் நடக்க போகுது, எல்லாரும் வரப்போறோம். உடனே என்னுடைய ஞாபகத்துக்கு வந்தது பிரக்ஞானந்தா என்ற சிறுவன். அவன் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த சிறுவன் தான். நீங்க சதுரங்க விளையாட்டு தெரிந்தவர்களுக்கு தெரியும், இன்னைக்கு அசைக்கவே முடியாத நிலையிலே இருக்கிற நம்பர் 1 பிளேயர் வந்து கால்சன் தான். அந்த கெத்திலே தான் அவர் இருப்பார். நம்ம பொடி பயிர்கால பிரக்ஞானந்தா கால்சன் அடிச்சு காலி பண்ணும். நீங்க தயவு செஞ்சு அந்த மேட்சை வந்து யூடியூப்ல போய் பாருங்க. நமக்கு எங்களுக்கு செஸ் எதுவும் தெரியாதுன்னா ஆனைக்கும் குதிரைக்கும் பரவாயில்ல, பாருங்க, தப்பு ஒண்ணு இல்லை. நீங்க விளையாட்டுக்காக பார்க்கணும்னு நான் சொல்ல, அந்த கடைசி நிமிஷத்தை நீங்க பார்க்கணும். அல்லது 32 மூவ் 34 மூவ்லாம் சொல்லுவாங்க. எவ்வளவு மூவ் பட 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 ரெண்டு பேரும் அடிச்சுட்டே இருக்காங்க. கடைசியில நம்ம குட்டி பையன் ஒரு மூவ் பண்ணா பாருங்க, கால்சன் இப்படி இருந்தார், தலையில கை வச்சார். அந்த விளையாட்டுக்கு வரும்போது அவர் என்ன நினைச்சிட்டு வந்திருப்பார், நான் எவ்வளவு பெரிய ஆளு, பொடி பையன் 14 வயசு பையன் என இது தொழில் நீ உருவு கண்டு எல்லாமை வேண்டும் வள்ளுவர் நீங்க நினைவுக்கு வருகிறது. இது நமக்கு ஒரு ஆசான் சொல்லி தருகிற பாடம். இதைத்தான் எங்க மகாகவி சொன்னா, அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தடல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்று கேட்டான். ஏ நெருப்புல சின்ன நெருப்பு பெரிய நெருப்புன்னு இருக்காடா, குட்டி நெருப்பா இருந்தா கூட காட்டையே அழிச்சிரும். ஒருத்தன் வயசுல கம்மியா இருக்கான், இளைஞனா இருக்கான், பாக்குறதுக்கு சுமாரா இருக்கான், அவனுக்கு ஏதோ ஒரு உடலில் ஏதோ குறை இருக்குன்றதுக்காக யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத மவனே தொலைஞ்ச நீன்னு வள்ளுவர் சொல்லுது.
இது மற்றவர்களை பார்த்து நாம் உருவு கண்டு எல்லாமே செய்ய வேண்டும் என்பது மாத்திரம்தான் இதுல பாடமா? இதுல இன்னொரு பாடம் இருக்கு. பெரியவர்களோடு நாம் மோதுகிற போது நமக்கு ஒரு பயம் வரும். நீங்க இன்ஜினியரிங் காலேஜ் பசங்க கட்டாயம் இருப்பீங்க. நான் முதல் நாள் இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகிற போது, நான் சொல்றது 25 வருஷம், அந்த வகுப்புல நான் எப்போ கேர்ள்ஸ் ஸ்கூல் தான், நம்ம அப்படித்தானே படிப்போம், government girls higher secondary school. வாசல் ஐஸ் விற்கிற ஒருத்தர் தான் ஆண் எங்க ஸ்கூல், அதை மாத்திரம் விட்டு வச்சிருந்தாங்க. பாக்கி எல்லா பெண்கள் தான், ஆண்களே நாங்க பார்க்க கூடாது. அப்படி படிச்சுட்டு AC college of technology Anna யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டா போய் கோஎடுன்னு எனக்கு தெரியும், ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிப்பாங்க. கிளாஸுக்குள்ள போன நம்ப மாட்டீங்க, 55 பசங்க, நான் ஒரே ஒரு பெண். எப்படி அதுக்கு பிறகுதான் ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலம் தெரியும், பேச வராதுல்ல நமக்கு, நம்ம பழகலையே. ஸ்கூல்ல எங்க மிஸ் இங்கிலீஷ் பாடத்தை கூட தமிழ்ல சொல்லி தருவோம். அவ்வளவுதான். எனக்கு புரியல இல்ல எங்களுக்கு. டேஃபடில்ஸ் கவிதை 12ஆம் கிளாஸ்ல எங்களுக்கு இருந்தது. டேஃபடில்ஸ்னா என்னன்னு தெரியுமாடி? இப்படிதான் எங்க டீச்சர் இங்கிலீஷ் கிளாஸ் தெரியும் டீச்சர். இதுதான் நாங்க இந்த லட்சணத்துல இன்ஜினியரிங் காலேஜ் போனா 55 பசங்க. அப்பெல்லாம் என்னன்னாக்க வடநாட்டுல நிறைய பேர் இங்க வந்து படிப்பாங்க. அவ்வளவு பேசுற இங்கிலீஷை பார்த்தா உதறுது நமக்கு, ஒரு வார்த்தை வரமாட்டேங்குது வாயில இருந்து. இப்போ இந்த குறள் என்பது எனக்கு நானே சொல்லிக் கொண்டது. உருவு கண்டு எல்லாமே வேணும். நான் ரொம்ப சாதாரணமா இருக்கேன், ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து வந்திருக்கேன். இங்க படப்பட ஆங்கிலம் பேச வரல, அதனால என்ன இவங்களுக்கு எதிராக நான் நிக்க முடியாதா? இவன் ஜெயிப்பதற்கு ஒரு நாள் இருந்தால் நான் வெல்வதற்கு ஒரு நாள் இருக்காதா? உருவு கண்டு எல்லாமை வேண்டும். சத்தியமா தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் குறள் என்பது கவிதை. நான் சொன்னேன் கவிதை மாத்திரம், அது ஒரு மந்திரம். எனக்கு மந்திரத்துல எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் உடல்நலம் சரியில்லாம இருந்தேன், எத்தனை பேர் எனக்காக பிரார்த்தனை செய்தார்கள், முகம் தெரியாதவர்கள், எல்லா மதத்தையும் சேர்ந்தவர்கள் எப்படி பிரார்த்தனை செய்தார்கள்? நான் கிரிட்டிக்கலா இருந்தேங்க, மோசமான நிலைமையில இருந்தேன். எனக்கு வந்த வியாதியை கூகுள்ல போய் பார்த்தா முதல் லைனே வந்து லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ். கூகுள் என்னைக்காவது நம்ம நம்பிக்கை கொடுத்துருக்க வாழ்க்கையில? தலைவலி வந்தாலும் நீ அநேகமா போயிடுவேன்றான். அப்ப உண்மையிலேயே பெரிய வியாதி வந்தா எப்படி எல்லாம் எழுதிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் எப்படி மீண்டு வந்தேன்? பல பேர் என்னுடைய பிரார்த்தனை, பல ஆன்மாக்கள் தங்களினுடைய சுயநலத்துக்காக இல்லாமல் முகம் தெரியாத ஒரு மூன்றாவது பெண்ணுக்காக பிரார்த்தனை செய்கிற போது பிரபஞ்சம் அசைகிறது. அதுதான் பிரார்த்தனையினுடைய சிறப்பு.
மந்திரங்களுடைய வலிமை, மந்திரத்துல என்ன இருக்கு? ஓம். நான் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், எங்க மந்திரத்தை சொல்றேன், எல்லா மதத்திலையும் இருக்கும். எங்க இதுல ஓம், ஓம் என்பது ஒரு எழுத்து தானே. ஒரு எழுத்துல என்ன? திரும்ப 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 சொல்லுகிற போது அந்த சொல்லுக்கு வலிமை வருகிறது. இதுதான் மந்திரங்களினுடைய சிறப்பு. என்னை கேட்டால் திருக்குறள் ஒரு மந்திரம். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. இந்த குறள் அப்படியே படிச்சா நம்ம கொண்டு சரி சரி அப்புறம். ஆனா டாக்டர் ஒரு கட்டத்துல சொல்றார், கொஞ்சம் சுகரை குறைச்சிக்குங்க. சுகரை குறைக்கணுமாமா? அப்பவே அவனுக்கு வேற வியாதி வந்து ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி. ஏன்னா அவன் இனிப்பிலேயே இது மட்டும் உயிர் வாழ்ந்திருக்கான். சுகரை குறைக்கணுமா? உடனே டாக்டர் நாளையில இருந்து கட்டாயமா சுகரை கம்ப்ளீட்டா கட் பண்ணுங்கன்னா அவனால முடியாது. இப்ப எவ்வளவு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறீங்க? அது நான் ஒரு ஸ்பூன், என் ஒய்ஃப் ஒரு ஸ்பூன், ரெண்டு ரெண்ட முதல்ல ஒன்னா குறைங்க, ஒன்னா பாதியா குறைங்க, பாதியை காலா குறைங்க. அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு சர்க்கரை போட்டு என்னதான் ஆக போகுதுன்னு அதையும் விட்டுருவீங்க நீங்களே. துறவு என்பது சில பேருக்கு இன்ஸ்டன்டா நடக்கும், புத்தனுக்கு நடந்த மாதிரி. அழகே உருவான மனைவி, அப்போதுதான் பிறந்திருக்கிற சின்ன குழந்தை, அரண்மனை வாழ்வு, அரச பதவி அத்தனை விட்டுட்டு ஒரு அடியிலே வெளியே போக புத்தர்களால் முடியும். நாம் புத்தர்கள் அல்ல. அப்ப நான் எப்படி வாழ்க்கையில விட்டு விட்டு போகுது என்றால் வள்ளுவர் சொல்ற ஒரேடியா விடாத முடியாது, ஒண்ணும் இல்ல பாவி பயில, அதுக்கு சில பேர் இருக்கான், நீ அதுக்கு பிறக்கல. அப்ப நான் எப்படி விடுறது? உப்பை எப்படி குறைக்கிறது? சர்க்கரை எப்படி விடுறது? பிள்ளைகள் மேல ரொம்ப பாசத்தை வச்சுட்டேன். ஒரு சில அம்மாக்கள் பின்னாடியே போய் நிக்குது, அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா தள்ளி நில்லுன்னு கேட்க மாட்டேங்குது, பின்னாடியே போய் நிக்குது. அந்த மருமகள் சொல்றா, உங்க மம்மி எப்பவுமே இப்படித்தானே, என்ன பின்னாடியே வந்து நிக்கிறாங்க, நீங்க என்ன செய்யணும்? பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இது மட்டும் அவன் கையில பொத்தி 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 வச்சேன், ஆனா இப்ப 2 அடி பின்னாடி வரணும், நான் 2 அடி பின்னாடி வரணும். சினிமாவுக்கு போறீங்களா? சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு மூஞ்சிய தூக்காதீங்க. அவன் சினிமா நீ போகாதனால அவன் போகத்தான் போறான். நீயே கௌரவமா போன்னு சொல்லிட்டேன்னா உனக்கு மரியாதை தானே. அப்ப விலகுதல் அது எளிதல்ல, அம்மாக்களுக்கு எளிதே அல்ல. நேர்த்தி மட்டும் நான் தான் உனக்கு தோசையை சுட்டு சுட்டு சமையறையில இருந்து கொண்டு கொண்டு போடுவேன், இந்த நாய் எந்திரிக்கவே எந்திரிக்காது. டிவி முன்னாடியே உட்காந்து 30 தோசை தின்ன நாய் இன்னைக்கு அவ இப்பதான் அடுக்கலைக்கு வந்து மாவை ஊத்தி இருக்கா கல்லுல, பின்னாடியே வந்து ஜாலி you need any help சொல்லு. சரி, நான் 30 வருஷமா ஒவ்வொரு நாள் 30 தோசை சுட்டேன், ஒரு நாள் நீ கேட்டியாடா என்று சொல்லாமல் நீங்க 2 பேரும் பாத்துக்கங்கப்பா, நாங்க ஹால்ல உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா புள்ள வந்து தோசை சுட்டு சுட்டு போடும்போது வீட்டுக்காரர் பக்கத்துல தட்டோடு நின்னார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, வளர்ற பிள்ளைக்கு போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறேன், முதல்ல அவன் சாப்பிட்டுன்னு அவரை தட்டோடு நிக்க வச்சது இந்த அம்மா. இப்போ அவருக்கு ஒரே குஷி தாங்க முடியல.
அப்ப விலக வேண்டும். ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொன்றிலிருந்தும் விலக வேண்டும். ஒரேடியா விலக முடியலையே. பாழா போன மனசு பாசத்தை வச்சு தொலைச்சிருச்சு. அமெரிக்காவுக்கு போறேன்றான். கொரோனா போது கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடா தம்பி, வந்துடுறே. இப்ப வர முடியாது, நான் இப்ப வந்து திரும்ப அவன் கேட்க மாட்டான் என்ன, எப்படியா சமாளின்றா. ஏய் உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த மனுஷன் வேலையே விட்டு பின்னாடி வந்தாரேடா, சொல்லக்கூடாது. சரிப்பா நீ நல்லா இருப்பா, நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம். நீ அங்க நல்லா இரு, நாங்க இங்க நல்லா இருக்கோம். நீ சௌக்கியம், நானும் சௌக்கியம். இப்படி சொல்லுவதற்கு ஒரு விலகல் வேண்டும். விலக முடியல என்றால் வள்ளுவன் ஒரு ஆசான் மாதிரி பக்கத்துல வந்து தோள்ல கை போட்டு நம்ம கிட்ட சொல்லித்தரான். என்ன சொல்லித்தரான்? யாதனின் யாதனின் நீங்கள் நோதல் அதனின் அதனின் இல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டா உனக்கு அதனால வர வேதனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று வள்ளுவன் சொல்லி தருகிறான். வள்ளுவம் காலங்களை தாண்டி நம்மோடு வரும். இப்ப வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு குறள் எல்லாரும் படிச்ச குறள் தான். பீலிப்பை சாகாடு மச்சிரும் அப்பண்டும் சால மிகுத்து பேய். நிறைய பேர் படிச்சிருக்கீங்க, படிக்காதவங்களுக்கு நான் சொல்றேன். பீலிப்பை சாகாடும் அச்சிரும். அந்த காலத்துல என்ன வண்டி இருந்தது? இந்த ட்ரக், லாரி இதெல்லாம் கிடையாது, மாட்டு வண்டி தான் இருந்திருக்கும். மாட்டு வண்டியில ஒருத்தன் என்ன செய்யறான்? சுமையை ஏத்துறான். என்ன சுமை? மயில் பீலி. மயிலோடைய அந்த இறகு இருக்குல்ல, அது என்ன வெயிட் இருக்கும்? என்ன வெயிட் இருக்கும்? ஒண்ணுமே இல்லை, பூனா போயிடும். மயில் பீலியை ஏத்துறோம். மயில் பீலி தானே, வெயிட்டே கிடையாதுன்னு ஒரு மூட்டை ஏத்துறோம், 2 மூட்டை ஏத்துறோம், 10 மூட்டை ஏத்துறோம், 20 மூட்டை ஏத்துறோம், 100 மூட்டை ஏத்திட்டான் பாவி. என்ன சொல்றா? மயில் பீலி தானே, இது போய் ஒரு வெயிட்டான்றான். வள்ளுவர் சொல்ற, என் முட்டா பயலே, மயில் பீலியாகவே இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி ஏற்றினால் அந்த சக்கரம் முறிந்து விடும். இதுதான் இந்த குறளுக்கு பொருள். பீலி பை சாகாடும் அச்சிரும், பீலினா மயில் பீலி, அப்பண்டம் சால மிகுத்து பெய்யும். ரொம்ப அதிகமா போட்டுட்டா உடஞ்சிடும். இந்த குறளை படிச்சப்போ எனக்கு என்ன புரிஞ்சது? ஒண்ணும் புரியல. ஏதோ சொல்றாரு, ரொம்ப வெயிட் ஏத்தாதங்கிறாரு. வண்டியில ஏத்துற வெயிட்டை பத்தி அவர் சொன்னாருன்னு நான் நினைச்சேன். எனக்கு உடல் நலம் தவறுகிற வரை, எனக்கு உடல் நலம் கெட்டு போன போது எனக்கு தெரிஞ்சது, அது வண்டிக்கு சொன்னதல்ல, வாழ்க்கைக்கு சொன்னது. அலுவலகத்திலே வேலை, பட்டிமன்றங்களிலே வேலை, எழுத்து, பிள்ளைகளுக்கு அது இது என்ன தவிர வேற யார் எல்லாத்தையும் செய்ய முடியும், ஓடிட்டே இருக்காங்க. பீலி பேய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யும் என்பது நம் உடலை நாம் எப்படி பேண வேண்டும் என்பதற்காக வள்ளுவன் நமக்கு சொன்னது.
பெண்களுக்கு முக்கியமா நானே காஃபி போட்டா தான் இந்த வீட்டுல ஒண்ணும் இல்லை, யார் போட்டாலும் அந்த காஃபி அதே கேவலமா தான் இருக்கும், கவலைப்படாது. நானே செய்யணும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி, அந்த அம்மா வேலை செய்யுது, அந்த ஐயா வேலை செய்யறாரு. அவர் வேலையில இருந்து 5 மணிக்கு வந்துருவாரு. நான் சொல்றது கோவிடுக்கு முன்னாடி. அவர் 5 மணிக்கு வந்துருவாரு. இந்த அம்மா பஸ்ஸை பிடிச்சு வர்றதுக்கு 7 மணி ஆகும். உடனே எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே டீ சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு சொல்லி ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சாங்க. அப்ப ஒரு நடுத்தர வயது அம்மாவை வேலைக்கு வச்சாங்க. அந்த அம்மா பேர் செல்வி. செல்விக்கு என்ன வேலை? டீ போட்டு கொடுக்க வேண்டியது, காயெல்லாம் கட் பண்ண வேண்டியது, பாத்திரம் எதாவது இருந்தா கழுவிட்டு போக வேண்டியது. இந்த அம்மா 7 மணிக்கு வந்தது. வந்தவுடனே அவங்க வந்தாங்களா, செல்வி வந்தாங்களா? ஆ வந்தாங்க. டீ போட்டு கொடுத்தாங்களா? ஆ கொடுத்தாங்க. டீ எப்படி இருந்தது? சூப்பர். அடுத்த நாள் செல்வி வேலையில வந்து முடிஞ்சிருச்சு. ஏன் ஏன் நான் எவ்வளவு வருஷமா போடுறேன், ஒரு நாள் இந்த மாதிரி சொல்லிச்சா நல்லா இருக்குன்னு. டெலிகேஷனே கிடையாது பெண்களுக்கு. ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஒதுங்குங்கள், நீங்களே தான் எல்லாத்தையும் செய்யணும்னு காலத்தின் கட்டாயமே கிடையாது. உன்னை யோசிச்சு பாத்தீங்களா, நாம இல்லாட்ட நாம இருந்தப்போ இருந்ததோட நல்லா நடக்குது வீடு. இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில இருந்து போய் நல்லா தான் இருக்கு. நாம என்ன நினைக்கிறோம், நான் தான் இந்த கடவுள் என்னை படைத்திருக்கிறார் இந்த வீட்டை கரை சேர்ப்பதற்கு, நான் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. ஆபீஸ் அதை விட நல்லா நடக்குது. நம்ம இல்லைன்னா ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே. நாம என்ன நினைக்கிறோம்னா உங்க மேல சுமையை ஏத்திக்கிறீங்க. இது ஆண்கள் செய்வதை விட பெண்கள் ரொம்ப அதிகமா செய்வாங்க. ரொம்ப நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் முதல்ல போய் நிற்கும் அந்த அம்மா எல்லாத்துக்கும். வள்ளுவர் சொல்லுகிறார், பீலிப்பை சாகாடும் அச்சிரும். ஏன் செய்யறாவ? அவ என்ன பைத்தியக்காரி? இல்ல, அன்பினால் செய்கிறார். என்னுடைய அன்பு, நான் செஞ்சாதான் என் பிள்ளைக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் அன்பினால் செய்கிறார். அன்பு என்பது மயில் பீலி மாதிரி ரொம்ப லேசானது தானே. அன்பு என்பது மயில் பீலி மாதிரி லேசானது. ஆனால் அந்த அன்பே கூட வாழ்க்கைக்கு சுமையாகிவிடும் என்று வள்ளுவர் சொல்கிறார்.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும்.
கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயுவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும்.